என் பக்தனின் பெயரை உச்சரிப்பதே எனக்கு தியானம். என் பக்தனோடு நடப்பதே எனக்கு ஆனந்தம். என் பக்தனின் துன்ப வேளைகளில் அவனுக்கு இன்பம் தருவதே எனக்கு திருப்தி. நான் ஒவ்வொரு உயிரிலும் அணுவிலும் இருப்பதால் நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் நான் அறிவேன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். என்னை வணங்க ஆரம்பித்த பின்புதான் மக்களின் பாவம் தொலைந்து பாக்கியசாலிகள் ஆகிறார்கள். என்னை சரணடைந்து தியானிப்பவர்களுக்கு நான் முக்தி அளிக்கிறேன். ஏங்குவதையும் தவிப்பதையும் விடுத்து என்னையே சார்ந்திடு. நான் உன்னுடனேயே இருப்பேன். உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக நான் வருவதற்குள் மன சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். உன் பாரத்தை என்மேல் சுமத்து உனக்கு அமைதி ஏற்படும். உங்களை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. யார் என்னை மனதார நினைக்கின்றார்களோ அவருக்கு துன்பம் ஒருபோதும் நேராது. நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அழைத்தால் அவற்றை உடனே நான் உனக்கு கொடுப்பேன். அமைதியாக அமர்ந்திரு. நான் உனக்கு தேவையானதை செய்வேன். நான் உன்னை குறிக்கோளை அடையச் செய்வேன். நான் எங்கும் இருக்கிறேன். நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன மரக்கிளைகளிலும் மனிதர்களிடையேயும் வனத்திலும் இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் என எங்கும் இருக்கிறேன். நீங்கள் எனக்கு தூரமாக இருந்தாலும் நான் உங்களுக்கு மிக அருகாமையிலேயே இருக்கிறேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எங்கு இருக்கிறீர்கள் என்பது எல்லாம் எனக்கு தெரியும். எனது பக்தர்களின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி கடைசியில் ஆசையே இல்லாத நிலையை அடையச் செய்வேன். உங்கள் கடமையை செய்யுங்கள். சிறிதும் அஞ்சாதீர்கள். என் மொழிகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். நான் உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்வேன். என் பக்தர்கள் தவறி விழும் நிலை ஏற்படும்போது எனது கரங்களை நீட்டுகிறேன். அவர்கள் ஒருபோதும் விழுந்துவிட நான் அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் எதை தேடுகின்றீர்களோ அதை உங்களுக்கு கொடுக்கிறேன். என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களே விரும்பியதை அடைவார்கள். உங்களுடைய எண்ணம், செயல், பேச்சு அனைத்திலும் என்னை நினைத்து கொள்ளுங்கள். ஆழமான இதயத்தோடு என்னை காணுங்கள். நானும் அதே போல உங்களை பார்க்கிறேன். பாபாவின் மீது எந்த பக்தனுக்கு முழு பக்தி ஏற்படுகின்றதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்படுகின்றன. யாருடைய பாவங்களெல்லாம் மறக்கப்படுகின்றதோ அந்த அதிர்ஷ்டசாலிகள் எல்லாம் என்னை வணங்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். நீ என்னையே எப்போதும் உண்மையான பக்தியுடன் நினைத்து கொண்டிருந்தால் அப்படியே நானும் உன் நலனை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பேன். என் பக்தர்களை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து காப்பாற்றுகிறேன். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு முன்பாகவே நான் அங்கு சென்று காக்கிறேன். கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். ஆனால் என் மீது நம்பிக்கை வைத்தால் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போல் உனது கர்ம வினைகள் எனது சாந்தியத்தின் முன்பு எரிக்கப்படும். நான் உங்களுடையவன் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடனேயே இருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தீர்க்காமல் நான் உண்ண முடியுமா சொல்லுங்கள்? ஓம் சாய்ராம்.